வணக்கம் மண்வாசனை அன்பு சொந்தங்களே, எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கம். உங்க மண்வாசனை சேனல்ல இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம தமிழ் மண்ணோட வாசனையில ஒன்னு கலந்து பலருக்கும் வாழ்வாதாரம் கொடுத்து பளபளக்கும் பட்டுக்கு ஆதாரமா இருக்கிற பட்டு வளர்ப்பு பத்தி தான். ஒரு சின்ன புழு எப்படி இவ்ளோ பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுதுன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. வாங்க, இந்த பட்டுப்புழுவோட பயணம் பத்தி விரிவா பார்க்கலாம். பட்டு வளர்ப்பு ஒரு வரலாற்று பார்வை. நம்ம நாட்டுல பட்டு வளர்ப்புங்கிறது புதுசு இல்லைங்க. காலங்காலமா நடந்து வர்ற ஒரு விவசாய தொழில். குறிப்பா நம்ம ஊர் காலநிலைக்கு ஏத்த மாதிரி கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், ஜம்மு காஷ்மீர்னு அஞ்சு மாநிலங்கள் பட்டு உற்பத்தியில கொடிகட்டி பறக்குது. இந்தியாவுல மொத்தமா உற்பத்தி ஆகிற பட்டுல தொன்னூற்றேழு விழுக்காடு இந்த மாநிலங்கள்ல இருந்துதான் வருதுன்னா பாத்துக்கோங்க. இதுல நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன பெருமைனா, இந்தியாவோட மொத்த பட்டு உற்பத்தியில நம்ம தமிழ்நாடு நான்காம் இடத்துல இருக்கு. ஒரு காலத்துல ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் வருஷம் கோவை, தருமபுரி மாவட்டங்கள்ல வெறும் ஐநூறு ஹெக்டேர் பரப்பளவுல தான் பட்டுப்பூச்சி வளர்ப்பு பயிற்சி நடந்துச்சு. ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. நிறைய மேம்பாட்டு திட்டங்கள் கொண்டு வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதாம் வருஷம் சேலத்துல பட்டுப்பூச்சி வளர்ப்புத் துறையோட தலைமைச் செயலகமே ஆரம்பிச்சு நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. நவீன தொழில்நுட்பமும் விவசாயிகளின் முன்னேற்றமும். இப்பெல்லாம் பட்டுப்பூச்சி வளர்ப்புல நிறைய புதுசு புதுசா தொழில்நுட்பங்கள் வந்துருச்சுங்க. பட்டுப்பூச்சி வளர்க்க தனி வளர்ப்பறை, பட்டுப்பூச்சிக்கு உணவான மல்பெரி இலை வளர்ப்பு, நூறு விழுக்காடு கிருமி நீக்கப்பட்ட இளம் புழுக்கள் உற்பத்தி மாதிரியான பல பண சேமிப்பு தொழில்நுட்பங்களை பட்டுப்பூச்சி வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதனால விவசாயிகளுக்கு உற்பத்தி அதிகமாகுது, வருமானமும் பெருகி அவங்க வாழ்க்கையில வசந்தம் வீசுது. உங்களுக்கு தெரியுமா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல முப்பத்தொன்று மாவட்டங்கள்ல நாற்பத்தோர் ஆயிரத்து அறுநூற்று இருபத்து நான்கு ஏக்கர் பரப்பளவுல மல்பெரி இலை சாகுபடியும் பட்டுப்புழு வளர்ப்பும் நடந்துட்டு இருக்கு. இதன் மூலமா சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குதுன்னா பாத்துக்கோங்க. எவ்வளவு பேரோட வாழ்க்கைக்கு இந்த பட்டு வளர்ப்பு ஆதாரமா இருக்குன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குல்ல. தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத சாதனை. நம்ம தமிழ்நாடு பட்டு உற்பத்தியில சும்மா இல்லைங்க, நிறைய சாதனைகளை செஞ்சிருக்கு. இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை ஆமாண்டு கணக்குப்படி நம்ம மாநிலத்துல ஆயிரத்து நூற்று எண்பத்து நான்கு புள்ளி ஆறு இரண்டு மெட்ரிக் டன் மூலப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. இதுல அறுநூற்று ஒன்பது புள்ளி ஒன்று இரண்டு மெட்ரிக் டன் கலப்பினப்பட்டும் ஐநூற்று எழுபத்தைந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மெட்ரிக் டன் இருசந்ததி பட்டும் அடங்கும். குறிப்பா இருசந்ததி பட்டுப்புழு வளர்ப்புல பிவோல்டின் நம்ம தமிழ்நாடு தொடர்ந்து முன்னணியில இருக்கு. தேசிய அளவுல சராசரி பட்டுக்கூடு உற்பத்தி ஐம்பத்தெட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கிலோ இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட பட்டுக்கூடு உற்பத்தி அறுபத்தொன்பது புள்ளி ஆறு ஒன்பது கிலோ அளவோட முதலிடத்துல இருக்கு. இது நம்ம விவசாயிகளோட உழைப்புக்கும் தொழில்நுட்பத்தோட பயன்பாட்டுக்கும் கிடைச்ச வெற்றி. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இளம் புழுக்கள் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்குறதுலயும் நம்ம மாநிலம் முன்னணியில இருக்கு. இந்த இளம் புழுக்கள் உற்பத்தி தேசிய அளவுல இருபத்தேழு விழுக்காடு ஆக இருக்கு. இதுவே ஒரு பெரிய சாதனைதான். பட்டுப்புழுவின் வகைகள் ஒரு சுவாரஸ்யமான தகவல்.
பட்டு வளர்ப்புல பட்டுப்புழுவோட இனமும் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப காலமா பல பட்டுப்புழு இனங்களை வளர்த்து பாதுகாத்துட்டு வர்றாங்க. பொதுவாக பாம்பி எக்ஸ் மோரி அப்படின்னு சொல்ற பட்டுப்புழுக்கள் ஜப்பானிய, சீன, ஐரோப்பிய, கொரிய மற்றும் வெப்பமண்டல இனங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. யூனிவோல்டி இது குளுமையான இடங்களுக்கு ஏத்தது. இந்த புழுக்கள் கொஞ்சம் பெருசா இருக்கும். பட்டுக்கூடோட தரமும் பட்டின் தரமும் சூப்பரா இருக்கும். ஆனா அதிக வெப்பநிலை, அதிக ஈரப்பதம் இதுகளுக்கு ஆகாது. அசாம் பகுதியில இருக்கிற போரபோலு அல்லது பார்பத் இந்த வகையை சேர்ந்தது. பிவோல்டீன் இது கொஞ்சம் வெப்பமான இடங்களுக்கு ஏத்தது. இதுங்களோட லார்வா காலம் யூனிவோல்டினை விட கொஞ்சம் குறைவு. புழுக்கள் நல்ல உறுதியா இருக்கும். பட்டுக்கூடோட தரமும் பட்டின் தரமும் நல்லா இருக்கும். மிதமான வெப்பநிலை, ஈரப்பதத்துக்கு இது நல்லா பொருந்தும். நம்ம தமிழ்நாட்டுல இந்த வகைதான் அதிகமா உற்பத்தி செய்யப்படுது. பாலிவோல்டின் இதுவும் வெப்பமான இடங்களுக்கு நல்லா பொருந்தும். இதோட லார்வா காலம் ரொம்பவே குறைவு. புழுக்கள் நல்லா திடமா இருக்கும். ஆனா பட்டுக்கூடு சின்னதா இருக்கும். பட்டின் தரம் கொஞ்சம் குறைவா இருக்கும். சோட்டோபோலு அல்லது சருபத் மற்றும் மோரியா போன்ற புழுக்கள் இந்த வகையை சேர்ந்தது. புதிய மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட இனங்களான சிஎஸ்ஆர் இரண்டு, சிஎஸ்ஆர் நான்கு, சிஎஸ்ஆர் ஐந்து போன்ற பைவோல்டின் இனங்கள் மைசூருவில் உள்ள சிஎஸ்ஆர்டிஐ நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கின்றன. இந்த இனங்கள் ஒவ்வொன்றுக்கும் முட்டையின் நிறம், புழுவின் வளர்ச்சி, கூட்டுப்புழுவின் எடை, பட்டின் நீளம் என தனித்தன்மை வாய்ந்த அம்சங்கள் இருக்கு. பட்டு வளர்ப்பின் எதிர்காலம். பட்டு வளர்ப்புங்கிறது வெறும் ஒரு தொழில் மட்டும் இல்லைங்க. இது நம்ம மண்ணோட பாரம்பரியம், விவசாயிகளோட நம்பிக்கை, பல குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கிற ஒரு பொக்கிஷம். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தரமான பட்டு உற்பத்தியை அதிகப்படுத்துறது மூலமா நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கும் பட்டு தொழிலாளர்களோட வாழ்க்கை மேம்பாட்டுக்கும் இந்த துறை மேலும் பல மடங்கு வளர்ச்சி அடையும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த பட்டு வளர்ப்பு பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா? இல்ல வேற ஏதாவது விவசாயம் பத்தி பேசணுமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான மண்வாசனை காணொளியில் சந்திப்போம். நன்றி.